இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொருத்தருக்குமேவும் வீடு கட்டுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவாகவே இருக்கும். வேற ஒரு ஊரில் இருப்போம், அப்புறம் ஒரு வளர்ச்சிக்காக குடும்பம் நல்லா முன்னுக்கு வரணும், வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை பிள்ளைங்களுடைய படிப்புக்காகவோ வேலை வாய்ப்புகளுக்காகவோ நாம் பிறந்த ஊரை விட்டு வெளியூருக்கு நகரத்தை நோக்கி வருவோம். அப்படி வருகின்ற பொழுது நமக்கான லட்சியம் என்னவாக இருக்கும்னா, நல்லபடியாக சம்பாரித்து அந்த ஊரில் நாம் ஒரு இடம் வாங்கணும், அல்லது ஒரு வீடு வாங்கணும், வீடு கட்டணும். ஒரு வீட்டு வேலை ஆரம்பிக்கிறீங்க, அது ரெனோவேஷனாக இருக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணுற வேலையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் vasthu நாள் அந்த மாதத்தில் vasthu நாளில் தான் அதை செய்யணும்.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
இந்த வாஸ்துனா என்னங்க? பூமியுடைய அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா? 4 திசை பிரிச்சிருக்காங்க, கிழக்கு, ஈஸ்ட், வெஸ்ட்டு, நார்த்து, சவுத்துன்னு. அது இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு 4 கார்னர் இருக்குது, சவுத் ஈஸ்ட்டு, நார்த் வெஸ்ட்டு, அந்த மாதிரிலாம் 4 கார்னர் வச்சுருக்காங்க. இது எல்லாத்துக்கும் vasthu புருஷனுடைய அமைப்பு. தலை வந்து நிருதி முள்ள இருக்கும், பாதம் ஈசான்யம் முள்ள இருக்கும். அப்போ எந்த மாதம் அவர் எப்படி திரும்புகிறாரு, எப்போ கண்முழிக்கிறாரு, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு வீட்டு வேலை ஆரம்பிக்கிறீங்க, அது ரெனோவேஷனாக இருக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணுற வேலையாக இருக்கலாம், அல்லது புதுசாக வீடு கட்டுறதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் vasthu நாள் அந்த மாதத்தில் vasthu நாளில் தான் அதை செய்யணும். சரி, vasthu நாளில் செய்ய முடியல, வீட்டில் தூரம் ஆகிட்டாங்க, இல்லை வேறு எதான ஒரு அன்றைக்கி வேறு ஏதாவது நம்ம வீட்டில் கல்யாணம் இருக்குது, vasthu நாளில் செய்ய முடியலன்னா வைப்பு முகூர்த்தங்கள்னு பேர். உங்களுடைய ஜாதகத்தை யார் பேரில் இடம் இருக்கோ அவங்க ஜாதகத்தை கொடுத்து, இந்த மாதத்தில் எனக்கு இந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ராசியான நாள் சொல்லுங்க சாமி அப்படின்னு அந்த ராசிமான பிரகாரம் நாளை, அது வைப்பு முகூர்த்தம்னு பேர். இந்த vasthu புருஷனை பற்றிய சில விஷயங்களை நான் முதல்ல சொல்லிடுறேன். இந்த vasthu நாள் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, ஒவ்வொரு மாதமும் vasthu புருஷன் குறிப்பிட்ட நாழிகை, ஒன்றும் இல்லைங்க, 36 நிமிஷம்தான் அவர் கண்முழிச்சிருப்பார். எவ்வளோங்க? 36 நிமிஷம், கிட்டத்தட்ட அரை மணி நேரம், அவ்வளோதான். அவர் கண்முழிப்பார், எழுந்திருப்பார், குளிப்பார், சாப்பிடுவார், தாம்பூலம் போடுவார், திருப்பியும் தூங்கிடுவார். அவர் கண் விழிக்கும் நேரமும் திரும்பவும் தாம்பூலம் போடுற நேரமும் தான் ரொம்ப முக்கியம். அந்த இடைப்பட்ட காலம் 36 நிமிஷம். இதுதான் நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது, vasthu அதில் சொல்லப்பட்டுள்ளது, பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போது வருஷத்தில் 8 மாதம்னு சொல்லிட்டேன். இப்போ எந்தெந்த மாதம் கிடையாது அதை பார்த்துருவோம்.
பங்குனி மாதம் கிடையாது, ஆனி மாதம் கிடையாது, புரட்டாசி கிடையாது, மார்கழி கிடையாது. புரியுதுங்களா? இந்த 4 மாதமும் தவிர சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி. ஆடி மாதம் கூட vasthu நாள் உண்டு. நம்ம நிறைய பேர் ஆடி மாதம் அடிக்க கொள்ளக்கூடாது, அதெல்லாம் வாசக்கால் தான் வைக்கக்கூடாது, ரூப் தான் போடக்கூடாது. ஆனால் ஆடி மாதம் vastu புருஷன் கண் விழிக்கிறார். இப்போ இந்த 8 மாதம் கண் முழிக்கிறார். அப்போ 36 நிமிஷம்னு சொல்லிட்டேன். இப்போ இந்த vastu புருஷன் கண் விழிக்கிற சமயத்தில் இருந்து அதை சாப்பிட்டுட்டு தாம்பூலம் போகிற மிட் பாயிண்ட்னு ஒன்று இருக்குல்ல, 36 நிமிஷம்னாக்கா இந்த பக்கம் 18 நிமிஷம், அந்த பக்கம் 18 நிமிஷம். இப்போ 20 நிமிஷம் கழித்து அந்த நம்ம பூமியில் அந்த கல் வைக்கக்கூடிய வைபவத்தை செய்ய வேண்டும். புரியுதுங்களா? இது எல்லாமே கணக்குங்க. ஒன்றை கூட நம்ம அங்கே மிஸ் பண்ணக்கூடாது. எல்லாமே கணக்கு தான். கணக்கு தவறுமேயானால், சாங்கியம் மாறுமேயானால், அந்த சம்பிரதாயம் சடங்கு தசை மாறிடும். வேற ஒன்றும் இல்லை. தசை மாறிடுச்சுன்னா உங்களை அது சுத்தல்ல விட்டுடும். அது நீங்கள் கட்டிக்கிட்டே இருப்பீங்க, இழுத்துக்கிட்டே இருக்கும். சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி பாதிலே நிற்கும். ஒரு 10 வருஷம், 12 வருஷம், எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 வருஷம் கூட அந்த இடம் அப்படியே இருக்கும். அப்புறம் அவங்களால அது முடியவே முடியாது. அப்புறம் அது கொடுத்துட்டு வேற யாராவது வாங்கி கட்டுவாங்க. இது வீடுன்னு இல்லைங்க, கம்பெனியாக இருக்கலாம், கோவில்களாக இருக்கலாம். இது எல்லாமே வாஸ்துவின் குறைபாடுகள். எங்கிருந்தோ வந்து கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி கடன் பட்டு ஒரு வீடு கட்டுறீங்க, அல்லது ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு கம்பெனி துவங்குறீங்க, ஒரு கோவில் ஆரம்பிக்கிறீங்கன்னா அது ப்ராப்பராக உங்கள் ஜாதகத்தை கொண்டு சாமி இந்தாங்க பாருங்க. உண்மையிலேயே நம்ம எத்தனையோ இடங்களுக்கு சென்று வருகிறோம். வெளி மாநிலங்களுக்கு, ஹைதராபாத் போகிறோம், பெங்களூர் போகிறோம். ஹைதராபாத்தில் நிறைய ஐடி சென்டர்ஸ், எத்தனையோ அந்த vastu பூஜைகளை நம்ம போய் செஞ்சு கொடுத்துட்டு வரோம். வெளி மாநிலங்கள் சென்று வருகிறோம். இப்போ எதுக்கு சொல்ல வரோம்னா, அந்த அளவுக்கு அதை ஒரு இந்த நம்மளை வந்து ஒரு மதித்து சாமி சொன்னால் கரெக்டாக இருக்கும், நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது உங்கள் கையால் ஒரு ராசியாக இருக்கும், அது ஒரு கைராசி தான். அப்போது ஆஞ்சி ஓஞ்சி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அதை சரியாக செய்யுங்க. அப்போ அந்த என்னைக்கு vasthu நாள் வருதோ அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கணும். யார் பேரில் இடம் உள்ளதோ, புரியுதுங்களா? யார் பேரில் உங்கள் அப்போ அவங்க மாமனார் பேரில் இடம் இருக்கும். மாமனார் உங்களுக்கு இது நீ கட்டிக்கோப்பா அப்படின்னு சொல்லிடுவார். மாமனாருக்கு அன்றைக்கி சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கணும். அப்படி சந்திராஷ்டமம் இருக்குமே ஆனால் யார் உட்காந்து பூஜை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் சில விதிமுறைகள் உண்டு. உங்கள் ஜாதகத்தை கொடுத்து அப்போ சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கா, இந்த நாள் நமக்கு ராசியாக இருக்கா, அந்த இடம் எந்த திசையை நோக்கி உள்ளது, இதெல்லாம் கேள்வி. சரி, இந்த vasthu நாள் இதை விட முக்கியமான சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த vastu என்னைக்கு வேண்டுமானாலும் வரலாம். செவ்வாய்க்கிழமை வரலாம், சனிக்கிழமை வரலாம், அஷ்டமியில் வரலாம், நவமியில் வரலாம். புரியுதுங்களா? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாச்சா சாமி, vastu கொண்டாட முடியுமா? செஞ்சு தான் ஆகணும். சாமி இன்றைக்கி பிரதமையாக இருக்க, பாட்டுமையாக இருக்கே, vasthu நாள் போட்டிருக்காங்களே, பண்ணலாமா? செஞ்சு தான் ஆகணும். அவர் என்னைக்கு கண் விழிக்கிறாரோ அதுதான் vastu. ராவு காலம் கிடையாது, யமகண்டம் கிடையாது, எதையுமே பார்க்க முடியாது. புரியுதுங்களா? ஒரு சனிக்கிழமை 9:10 அன்னைக்கு ராவு காலம்னு வச்சுப்போம். 10 to 10:30 vastu புருஷனுடைய நேரமாக இருக்குமேயானால் அப்போத்தான் செய்யணும். பாருங்கள், எவ்வளோ சப்ஜெக்ட் உள்ளே இருக்குது பாருங்கள். புரியுதுங்களா? இப்போ இதை போன்ற நெடிய நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. vasthu நாள் எப்போ வருது, அதற்கான கால அளவு என்ன, நல்ல நேரம் என்ன, எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். வாருங்கள்.
நமச்சிவாயம். அன்பு பக்தர்களை, இப்போது இந்த ஜூலை மாதம் vasthu நாள் எப்போ வருது அப்படிங்கிறத நாம் பார்த்துடலாம். இப்போது ஜூலை மாதம் 27ஆம் தேதி, ஓகேவா? ஆடி மாதம் 11ஆம் நாள், தமிழுக்கு ஆடி மாதம் 11ஆம் நாள். இது பெரிய விசேஷம் என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எல்லாருக்கும் சௌரியமாக போயிடும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இந்த vasthu நாள் வருது. ஸோ 27/7/2025 ஆடி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ரெண்டாவது பெரிய சௌரியம் என்னென்னா, காலம்பர வேளையில் இந்த vastu புருஷனுடைய பூஜை நேரமாகப்பட்டது காலம்பர வேளையில் வருது. எப்பவுமே 10 மணி 11 மணி அந்த மாதிரி வெயிலில், உச்சி வெயிலில் வரும். அப்போது இன்றைக்கி வந்து காலை 7:44 முதல் 8:20 வரை, அதாவது கரெக்டாக 34 நிமிஷம் இல்லை 36 நிமிஷம் அது வந்து கணக்கு. அப்போ அப்படி பார்க்கும்போது கரெக்டாக 36 நிமிஷம் நான் கணக்கு வருது. காலை 7:44 முதல் 8:20 மணி வரை. அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நீங்கள் எந்த ஊரில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும், பெங்களூராக இருக்கலாம், கர்நாடகா, எங்கே இருந்தாலும், ஆந்திராவாக இருக்கலாம் அல்லது கேரளாவாக இருக்கலாம், எங்கே இருந்தாலும் சரிதான், இந்த vastu பூஜை மிக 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 முக்கியம். ஒரு கம்பெனியோ ஒரு தோட்டமோ இல்லை ஒரு வீடோ ஆரம்பிக்கும் போது ஒரு ரெனோவேஷன்ஸு இதெல்லாம் எதுவாக இருந்தாலும் இந்த vasthu நாளில் ஆரம்பிக்கிறது சிறப்பு. ஸோ இது நல்ல முறையில் கைராசியாக உங்களுக்கு செஞ்சு வைக்கணும் அப்படின்னாக்கா கீழே உள்ள அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சிறப்பான முறையில் மிக கைராசியான முறையில் உங்களுக்கு செய்து தரப்படும். நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.